வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூலாதாரத்துல படியக்கூடிய மனிதர்களின் மனநிலைகள் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நமக்கு தெரியும், மலர் மருத்துவத்துல மனிதர்களுடைய மனநிலைகளை முப்பத்தி எட்டு வகைகளா பிரிச்சிருக்கிறாங்க. அந்த மனநிலைகள்னாலதான் மனிதர்களுக்கு சகல விதமான உடல் வியாதிகளும் வருகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்போ நம்ம ஃப்ளவர் மெடிசன் அந்த எந்த சரியான மனநிலையை கண்டுபிடிச்சு ஃப்ளவர் மெடிசன்ஸை கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப அந்த மனநிலைகளிலிருந்தும் நம்ம விடுபடுறோம், கூடவே அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகளிலிருந்தும் விடுபடுகிறோம் அப்படிங்கிறது மலர் மருத்துவம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி எட்டு உணர்வுகளும் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய உடம்புல ஒவ்வொரு இடத்துல போய் படியுது. அந்த இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சக்ராஸ் பத்தி தெரியும். அதாவது முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில இருக்கக்கூடிய மூலாதாரம், தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம், தொப்புளுக்கு கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய மணிப்பூரகம், நெஞ்சு பகுதியில இருக்கக்கூடிய அநாகதம், தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய விசுத்தி, புருவ மத்தியில இருக்கக்கூடிய ஆகினை, கூடவே உச்சந்தலையில இருக்கக்கூடிய துரியம். இந்த ஏழு சக்கரங்கள் வழியாகத்தான் உடல்ல எனர்ஜியானது, அதாவது பிரபஞ்சத்திலிருந்து ஆஹ் நம்ம ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த எனர்ஜி அப்படிங்கிறது துரியத்திலிருந்து ஆரம்பிச்சு கீழே முதுகுத்தண்டோட அடிப்பகுதி வரைக்கும் பாயும். அப்படி அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து கரெக்டா இருந்துட்டே இருந்ததுன்னா மனிதர்களுக்கு எந்த விதமான உடல்நல குறைபாடுகளும் வராது. இப்போ இந்த உணர்வுகள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு முறையும், இப்போ உதாரணத்துக்கு பயப்படுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நீங்க ஒவ்வொரு முறை பயப்படும் பொழுதும் சுவாதிஷ்டானத்துல அது போய் படியும். சுவாதிஷ்டானத்துல எனர்ஜி பிளாக்கா ஒவ்வொரு முறையும் படிஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பயம்ங்கிற உணர்வு அதிகமாயிக்கிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த சுவாதிஷ்டானத்துல இருக்கிற ஆற்றல் பாயக்கூடிய பகுதியில அது தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதனாலதான் மனிதர்களுக்கு உடல் வியாதிகள் அப்படிங்கிறது வருது. அந்த வகையில மூலாதாரத்தை பாதிக்கக்கூடிய உணர்வுகள் என்ன என்ன, அது எப்படியெல்லாம் உங்க உடலை பாதிக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம மற்ற மற்ற சக்கரங்கள் மற்ற சக்கர பாயிண்ட்டுகளை இருக்கிறத விட பாத்தீங்க அப்படின்னா மூலாதாரத்துல படியக்கூடிய அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னா மூலாதாரத்துல படியக்கூடிய உணர்வுகள்ல நீங்க முழுமைத்தன்மை பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிரும். மேற்படி அடுத்த அடுத்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய உணர்வுகள் இருந்தால் கூட அதை சமாளிச்சு வரக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு மூலாதாரத்துல இருக்கக்கூடிய உணர்வுகள் முழுமையடையும் போது கிடைக்கும். ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மனிதன் உறுதியானவனா இருக்காங்க, ஸ்ட்ராங்கானவனா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மூலாதாரத்துல நீங்க எந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் இருக்கும். எட்டு வகையான உணர்வுகள் அப்படிங்கிறது மூலாதாரத்தை பாதிக்கும். அது என்ன என்ன, அது உடம்பு எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். மற்ற உணர்வுகள் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மற்ற ஆற்றல் மையங்கள்ல படியக்கூடிய உணர்வுகள் பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்த சுத்தி மட்டும்தான் அதிகமா பாதிக்கும். உடல் முழுவதும் அதனோட பாதிப்பு குறைவு. ஆனா மூலாதாரத்துல படியக்கூடிய அந்த உணர்வுகளோட பாதிப்பு அப்படிங்கிறது உடல் முழுவதுமே இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முதுகுத்தண்டு முடியக்கூடிய இடம் அது அப்படிங்கிறதுனால என்னாகும், கால்களுக்கும் எனர்ஜி அங்கிருந்து தான் உங்களுக்கு ஃப்ளோ ஆகும். கூடவே கீழ இருந்து மேல துரியம் வரைக்கும் பாயக்கூடிய எனர்ஜி, கீழ இருந்து பாயக்கூடிய எனர்ஜி அப்படிங்கிறது துரியம் வரைக்கும் வரப்போறதையும் அது தடுக்க. மூலாதாரத்தை பாதிக்கக்கூடிய மனித உணர்வுகள்ல மிக முக்கியமானது முதல் முதல் குணமானது எதிர்பார்ப்பு. ஒரு மனிதனுக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாயிக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சுற்றி இருக்கிற விஷயங்களை குறைகள் கூற ஆரம்பிப்பாங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக தன்னுடைய குறைகளை நினைச்சு கசப்புணர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாயிரும். அப்போ இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னா கூட இருக்கிறவர்களையும் தன்னுடைய வாழ் வாழ்க்கை சூழ்நிலைகளையும் அதிகமா குறை கூறுபவர்களா இருப்பாங்க. இந்த கசப்புணர்ச்சியானது அதிக கோபத்தையும் எரிச்சலையும் கொடுக்க வல்லது. அதாவது ஒவ்வொரு முறை நீங்க ஒரு ஒரு விஷயத்த பேச போறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கோபமும் எரிச்சலும் அதிகமாக இருக்கும். இது உடல்நிலையை எந்த மாதிரி பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நீர் கோர்த்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா இந்த கேரக்டர்னால வர்றதுதான். அதாவது இந்த குணாதிசயமானது மனிதர்கள்ல உடலில நீர்த்தன்மையோட, அதாவது பஞ்சபூதங்கள்ல நீர்த்தன்மையோட அதிகம் சம்பந்தப்பட்டது. காலில் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படிங்கும்போது கால் வீங்கிக்குது, நீர் கோர்த்து வீங்கிக்குது அப்படின்னா அது இந்த கேரக்டர்னால வரக்கூடிய பிரச்சனை தான். இல்ல ஏதாவது அடிபடுறது, காயம் படுது அப்படிங்கிற இடத்துல உங்க காயத்துல நீர்க்கோவை அப்படிங்கிறது வருது அப்படின்னா அது இந்த கேரக்டர்னால உங்களுக்கு வரக்கூடிய விஷயம்தான். வேற என்ன பாதிக்கும் அப்படின்னா இது கல்லீரலோட செயல்பாட்டை பாதிக்கக்கூடியது. கல்லீரல் செயல்பாடு பாதிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன நரம்புகள் எல்லாம் ரெட்டிஸா உடம்புல தெரியும். அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா அது கல்லீரல் சரியா செயல்படலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு காரணமா அமையறதும் இந்த கேரக்டர் தான். கூடவே வாய்ப்புண் அப்படின்னு வர்றதும் உணவுகள் சரியா டைஜஸ்ட் ஆகாம போகிறதும் இந்த கேரக்டர்னால வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்ப இதற்கான மலர் மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த குணாதிசயம் உங்களை விட்டு போகும். கூடவே பாத்தீங்க அப்படின்னா அதனால் வரக்கூடிய உடல் பாதிப்புகளிலிருந்தும் உங்களால விடுபட முடியும். இப்போ இந்த கேரக்டர் அப்படிங்கறதுதான் எல்லா பல குடும்பங்கள்ல பிரச்சனையா இருக்கக்கூடியது. அதிகபட்ச எதிர்பார்ப்பினால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதை இந்த மலர் மருந்துகள் மூலமா நம்மளால சரி பண்ணிக்க முடியும். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வருத்தம். வருத்தம், வேதனை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்ற எல்லாமே இந்த கேரக்டர் தான். மன அழுத்தம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான பயமுறுத்தக்கூடிய வியாதிகள் அனைத்திற்கும் காரணமா இருக்குது. அதாவது ஹார்ட் அட்டாக்ல இருந்து இல்ல வேற எந்த அட்டாக்கா இருந்தாலும், அதாவது எந்த இடத்துல ஐ அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க, எந்த இடத்துல போற ரத்த நாளங்கள் சுருங்கிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு காரணமா இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் தான்.
கேன்சர் வரைக்கும் காரணமா இருக்கிறது இந்த மன அழுத்தம் தான், வருத்தம் அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான். அப்போ வருத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுதான். ஆனா வருத்தத்துடைய அளவு அதிகமாகும் பொழுது, உங்களுக்கு அந்த கேரக்டரோட பெர்சன்டேஜ் அதிகமா இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ரொம்பவே வருத்தப்படக்கூடியவங்களா, ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறவங்களா நீங்க இருப்பீங்க. அப்படி ஆகும்போதுதான் இந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகமா வரும். இல்ல உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில தாக்குது அப்படின்னாலும் அதை எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு மனோதிடம் தேவை. அதுக்கும் இந்த கேரக்டர்ல இருந்து நீங்க விடுபடணும். அதாவது இந்த கேரக்டர் என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல இருக்கிற ஆகாயத்தினுடைய அளவை குறைக்கும். என்ன ஆகாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர் உடலானது பஞ்சபூதங்களின் கலவை தான் அப்படின்னு நமக்கு தெரியும். எந்த உறுப்புகள்லாம் சுருங்கி விரியணுமோ அப்படி விரியும் போது அதுக்கு ஆகாயம் அப்படிங்கிற எம்டி ஸ்பேஸ் தேவைப்படுது. எம்டி ஸ்பேஸ் உடம்புல எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம் உடலானது சுருங்கி முழுவதுமா விரியக்கூடியதா இருக்கும். இதயம் அப்படிங்கிறது சுருங்கி விரியக்கூடிய உறுப்பு, நுரையீரல் அப்படிங்கிறதும் சுருங்கி விரியக்கூடிய உறுப்பு. ரத்த நாளங்களும் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனால திடீர்னு சுருங்கிடும், பின்பு விரியும். இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் தான். அப்போ இந்த மன அழுத்தத்தை சரி பண்ணும்போது இந்த எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது, எதையும் தாங்கக்கூடிய தாங்குதிறன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே அதிகமாகும். கூடவே அதிகப்படியான சளி, மூச்சு விட முடியாமல் போகும் தன்மை. பெரியவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆஹ் அதிகமாகும் போதே மூச்சு விடுவதில் சிரமம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு காரணம் இந்த தன்மை தான். மீதி இருக்கிற மூலாதாரத்தை பாதிக்கக்கூடிய கேரக்டர்ல பார்ட் டூல பார்க்கலாம். நன்றி.